ஹாய், ஹலோ, வணக்கங்க. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய புத்தேரி பாலத்துக்கு நேர் கீழே தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா பெரிய மீன். என்ன மீனுன்னு? நெய் மீன். கிலோ எவ்வளவு? கிலோ 1000 ரூபாய். வாங்க, நம்ம பேசி எடுத்து குறைச்சி எடுத்து வாங்கிக்கலாம். குறைச்சி எடுத்து தர மாட்டாராம், நல்ல விலையா.
ரீல்ஸ் போட்டுடலாமா?
போட்டுடலாமே. அடுத்தது பாருங்க, வெள்ளைச்சூரை. இது எவ்வளோண்ணே? இது கிலோ 400 ரூபாய். சரியா? அப்பா. அடுத்தது சிங்கடி மீன்லாம் இருக்கு. பாறைக்குட்டி, சாலை, கையில மீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இறால். சரியா? நம்ம நாகர்கோயில்ல நீங்க சாயங்காலம் மீன் வாங்கணும் அப்படின்னா, என்ன வாங்கினே, உங்க மூஞ்சி காமிக்க வேண்டாமா? காணிக்க வேண்டாமா? அவருக்கு மூஞ்சி காமிக்க வேண்டாமா? மீனை மட்டும் வாங்கிட்டு போங்க, நம்மளுக்கு மூஞ்சி முக்கியம் இல்லை, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you. அது மாதிரி டெய்லி இங்க மீன் இருக்கும். டெய்லி இருக்குங்களா? டெய்லி சாயங்காலம் இருக்கும். சரியா? புத்தேரி பாலத்துக்கு நேர் கீழே. சரியா? ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.